ஏய், நாய் கூட விளையாடாத, வாழை பிடிக்காத, கடிக்கும். சொன்னேன் இல்லை,
வால் எப்படி கடிக்கும்?
வால் கடிக்காது, வாய் தான் கடிக்கும்.
அம்மா, கத்திரிக்காய் எங்க வாங்கின? பூச்சியா இருக்குமா?
பூச்சி கத்திரிக்காய் உரம் சேராத காய், நல்ல சத்து அது. சத்தம் இல்லாமல் வெட்டு.
அம்மா, எல்லா கத்திரிக்காயும் பூச்சியா இருக்குமா?
நான் தான் நல்ல கத்திரிக்காவை ஒதுக்கிட்டு பூச்சி கத்திரிக்காவா பொறுக்கி எடுத்துட்டு வந்தேன், உங்களுக்கெல்லாம் சத்து வேணுமேன்னு.
என்னடா காலையிலேயே குரங்கு கூட வாக்கிங்க?
இது குரங்கு இல்லடா, நாய்.
நான் நாய்க்கு தான்டா கேட்டேன்.
这你别笑。
அம்மா, இந்த நாய் ரொம்ப நேரமா என்னைய பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்குமா.
அது முறைக்கல கவி, அது மூஞ்சே அப்படித்தான். பார்க்கக்கூடாது, கண்ணை மூடி. என்னவா இருக்கும் கெஸ் பண்ணு. அம்மா என்ன வச்சுருக்கேன் கெஸ் பண்ணு, பார்க்காம கெஸ் பண்ணு. பார்க்கக்கூடாது, பார்க்கக்கூடாது, பார்க்கக்கூடாதியா? அச்சோ, என்னது அது? பார்க்காம சொல்ல சொன்னேன். ஏ பட்டர்ஃப்ளை. ஆ, இங்கே பாரு, ரெண்டு பட்டர்ஃப்ளை. கருவேப்பிலை தேன் உறிஞ்சு வந்திருக்குடா. தேன் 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 தேன். எங்கிட்டு தான் போகுது? ஒரு இடத்துல நிற்காம எங்கேயோ போகுது. அந்த சப்போட்டா சப்போட்டான்னு சொன்ன சீத்தாப்பழத்துக்கு போகிறாங்க. கிட்ட வா, கிட்ட வா பட்டர்ஃப்ளை, கிட்ட வா, கிட்ட வா, கிட்ட வா. அந்த இருக்கும். ஏ வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு. எங்கடா அந்த போயிடுச்சு. சரி போட்டு விடு. ஆ, எத்தனை கோழி குஞ்சு நிற்கிது? ஏழு நிற்கிது. ஓகே. ம், காக்கா வந்துருச்சு தூக்குறதுக்கு, கவனமாக இரு. என்னடா அது பட்டாம்பூச்சி அப்பலேருந்து இங்கனே சுற்றுது. இந்தா பிச்சு தரவா? அம்மா பிச்சு கொடுத்தல, அதுக்காக உனக்கும் எனக்கும் சேம் சேம். விழுந்துடாத, பின்னாடி ஓரத்தில் நிற்கிற. ம், ஆளுக்கு பாதி சரியா? ம், பிச்சு கொடுக்கல, அம்மாவுக்கு கொடுக்கணும்ல.